தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். 5 மூலிகைகளை கொண்டு நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வலியை வந்து செலவே இல்லாமல் எப்படி போக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு சொன்னது. இந்த 5 மூலிகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த மூலிகைகளை போட்டு கொதிக்க விடுற அளவுக்கு உள்ள ஒரு பாத்திரத்தை நான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து இந்த 5 மூலிகைகளையும் ஒரு 4 கைப்பிடி அளவு நம்ம எடுத்து போட்டு அது ஃபுல்லாகவே தண்ணியை ஊற்றி நம்ம கொதிக்க விட்டுடலாம். நான் வந்து முழங்கால்லேருந்து கால் வரைக்கும் ஊற்றுறதுனால இந்த பாத்திரம் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 4 லிட்டர் தண்ணி பிடிக்கும். இந்த பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த மூலிகைகளை எடுத்துக்கிட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் என்னென்ன மூலிகைங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வந்து யூக்லிபிட்டஸ் மரம் இருக்கு இல்லையா, அது. இது வந்து வாதநாராயணன், இது வந்து நொச்சி இலை, இது வந்து புளிய இலை. இதில் 4 கைப்பிடி நான் வந்து போட்டுக்கிட்டேன். ஒத்தப்படையில் யூஸ் பண்ணணுங்கிறதுனால நான் எங்கள் வீட்டில் ஏற்கனவே நான் திருநீற்று பச்சிலை பற்றி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, அந்த திருநீற்று பச்சிலையும் எடுத்து நான் போட்டிருக்கேன். மேலே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். தண்ணி நிறைய ஊற்றி இப்போ நல்லா கொதிக்க விட்டாச்சு. அது நல்லா அந்த இலை மேலே மேலே வரும். நம்ம வந்து உள்ளார அமுக்கி விடணும். ஏன்னா அப்போ தான் எல்லாம் கலந்து நல்ல அந்த சாறு, இலைகளோட சாறு வந்து தண்ணியில் இறங்கியிருக்கும். இல்லைன்னா இலை மட்டும் மேலே வந்து நின்றுட்டுருக்கும். அதனால் நல்லா பெரட்டி விட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம உடனே குளிக்கிறதா இருந்தாக்கா அதை எடுத்துகிட்டு போயிடலாம். இது வந்து நீங்கள் கேட்பீங்க, பாத்ரூமில் வந்து இந்த இலையெல்லாம் விழுந்து அடைச்சிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் என்ன பண்ணணும்னா, நம்ம வடையெல்லாம் எடுத்து வைப்போம் இல்லையா, அந்த வலையில் இந்த தண்ணியை ஊற்றுனோம்னா அந்த இலையெல்லாம் அந்த வலையில் வந்துடும். அதனால் பாத்ரூமில் அந்த அடைப்பு பிரச்சனை நமக்கு வராது. அதனால் அப்படியும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இல்லை நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து தான் குளிக்க போகிறோம் அப்படின்னாக்கா இதை மூடி வச்சிடலாம். அப்போ நல்ல சாறு வந்து அந்த தண்ணியில் இறங்கிடும். அப்போது குளிக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக மறுபடியும் சூடு பண்ணிக்கலாம். நான் காலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரம் நான் வந்து அன்னக்கூடை தான் யூஸ் பண்ணுவேன். அதில் இந்த சூடு பதம் நம்ம வந்து வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி நம்ம காலுக்கு உருக்கிற மாதிரி பச்சை தண்ணி கலந்துக்கிட்டு நம்ம கைப்பதம் பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம நேரடியாக எடுத்து ஊற்றிட்டோம்னா ரொம்ப சுட்டுடுச்சுன்னா அது சரியாக இருக்காது. அதனால் பார்த்துக்கிட்டு முழங்கால்லேருந்து அப்படியே விட்டுட்டு இருந்தோம்னா கால் வலிக்கு ரொம்ப இதமாக இருக்கும். அப்போது வந்து நமக்கு தெரியாது. நம்ம வந்து அந்த தண்ணியை ஊற்றிட்டு மேலே மேற்கொண்டு பச்சை தண்ணியெலாம் ஊற்ற வேணாம். அந்த இது அப்படியே நம்ம உடம்புல இருந்தாலே நல்லா தான் இருக்கும். அந்த சூடு பண்ணும்போதே பார்த்திங்கன்னா கொதிக்க வைக்கிறோம் இல்லையா, அப்போயே பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக அப்படியே வந்து அந்த மூலிகைகளோட ஸ்மெல்லு பயங்கரமாக வீடு ஃபுல்லாக பரவி இருக்கும்.
எனக்கு எப்படி இந்த மூலிகைகள்லாம் கிடைச்சிது அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அலுவல் காரணமாக நான் வந்து ஃபீல்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. போகிற வழிகளில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடியது இயற்கை நமக்கு கொடுத்தது. எங்கே பார்த்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து பசுமையாக இருந்துச்சு. அதில் நொச்சி இந்த இதெல்லாம் வந்து நிறைய இப்போ பூ பூத்து கூட நொச்சி கூட பூ பூத்து இருக்குது. இந்த அத்தனை மூலிகையுமே நமக்கு வந்து இலவசமாகவே நமக்கு கிடைக்கிது. இயற்கை அள்ளி தந்த வரங்கள் நமக்கு. உண்மையிலேயே நான் வந்து இதை ஒரு நாள் என்ன பண்ணினேன், நிறைய தண்ணி வச்சு உடம்புக்கு ஊற்றிக்கிட்டேன். நான் தலைக்கு ஊற்றலை, தலைக்கு ஊற்றலான்னு தான் சொல்கிறாங்க அம்மா. நான் தலைக்கு ஊற்றலை. நான் ஷோல்டர்லேருந்து அப்படியே ஊற்றும்போது குளிச்சுட்டு வந்தப்புறம் எனக்கு முதுகு அப்படியே பிடிச்சு விட்டா மாதிரியே இருந்துச்சு. டெய்லி பண்ணுறதுங்கிறது நமக்கு கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். வீக் டேஸில் நம்ம வந்து அந்த சாட்டர்டே சண்டேஸில் அந்த குளியல் வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக எடுத்துக்கிறது வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிட்டாலே போதும். நமக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்குது. இதோட நுணா இலை, ஆடாதொடா, எலுமிச்சை இலை இதெல்லாம் போட்டோம்னா இன்னுமே வந்து நமக்கு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். நமக்கு அந்த எலுமிச்சை இலைலாம் ரொம்ப ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் கொஞ்சம் உப்பு மஞ்சள் கூட லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன். உண்மையிலே சொந்தங்களே, இதை நான் வந்து ஃபீல் பண்ணது. நீங்களும் இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எனக்கு போடுங்க. உடல் வலி மட்டும் கிடையாது, உடலில் இருக்கக்கூடிய வீக்கங்கள் இருந்தாலும் இது எடுத்துரும். வாதநாராயணன் இலையிலேயே அந்த வாதம்னு இருக்குது பாருங்கள், வாதத்தை எடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து அந்த இலைக்கு இருக்குது. நரம்பு பிரச்சனை உள்ளவங்களும் இந்த மூலிகை குளியல் வந்து எடுக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி சொந்தங்களே. என்னோடய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.